வணக்கம். உலகெங்கு இருக்கும் Narathar Media நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அபிமான ஜோதிடர் ராஜகோபாலன், திருச்சி. வருகின்ற 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு அனைத்து ராசிக்காரர்களுக்கும் புதிய ஆங்கில வருடம் எப்படி அமையப் போகிறது என்பதை பற்றி சற்று பார்ப்போம். இந்த காணொலியை கண்டு உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் ஏற்பட்டால் மேற்கண்ட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தொடர்பு கொள்ளவும். வாங்க பார்க்கலாம். இந்த வருடம் சோபகிருது வருடம், தமிழ் வருடம், மார்கழி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, மகா நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இரவு 12:01 ஆங்கில புத்தாண்டு 2024ஆம் ஆண்டு மீன லக்னத்தில் உதயமாகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2, 2 பாதங்களுடைய ஆயுள் காரகனாகிய சனி பகவானை ஆட்சி வீடாக கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் ஜென்ம சனி நிவர்த்தியாகியுள்ளது. குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு சஞ்சரிக்கிறார். ராகு பகவான் அதாவது 3, 11ஆம் இடத்திற்கு சஞ்சரிக்கிறார். இந்த ஜாதகத்துல இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி நிவர்த்தியானவே மிகப்பெரிய ஃப்ரீலிஸ், நல்லா பிரீத்திங் பண்ணலாம், மூச்சு நல்லா விடலாம். என்னமோ ஏதோ அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ பயந்து பயந்து வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்த நீங்க கொஞ்சம் நிமிர்ந்து வளரலாம். இது மட்டுக்கும் பயந்ததுலேயும் ஒரு அர்த்தம் இருக்கு. நீங்க பயப்படலைன்னா உங்களுக்கு பாரு வேற மாதிரி ஆயிருக்கும். பயந்ததுனால எல்லா விஷயத்திலையும் நீங்க உஷாரா இருப்பீங்க. உங்களுக்கு இனிமேற்பட்டு நோய் நொடிலாம் கிடையாது. அந்த ஜென்ம சனி இருக்கும்போது பூர்வ ஜென்ம பலனோட இது ஜாஸ்தியா இருக்கும். பூர்வ கர்மிக பொதுவாகவே ஜென்ம சனி வந்தாவே எல்லாத்துக்கும் கர்ம தோஷம்லாம் வரும். முன்னால் அடிபட்டது, அன்னைக்கு அடிபட்டது, 10 வருஷத்துக்கு முன்னாடி அடிபட்டது, அதெல்லாம் இப்பதான் வரும். இது இப்ப நிவர்த்தி ஆயிடுச்சு. சனி ஜென்மத்தை விட்டு போனாவே உடம்புக்கு பேதி மாத்திரை கொடுத்து உடம்பு ஃப்ரீயா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி தான் சரி. இந்த சனி மகரத்துக்கு நிவர்த்தி ஆகியுள்ளது. அதனால வேலையில இருக்கிறவங்க தனக்கு கீழே இருக்க வேலைக்காரங்கள்ட்ட ஜாக்கிரதையா நடந்துக்கணும். தேவையில்லாம அவங்கள்ட்ட தப்பா பேசுறது, அவங்க மூலமா நான் நல்லவன் நீங்க தான் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு நல்ல இடத்துல அவங்க தன்னை நிரூபிக்கும் போது நீங்க அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க பழி சுமத்துவீங்க. அதே மேனேஜ்மெண்ட்ல இருக்கவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். மேனேஜ்மெண்ட்ல பணங்காசு பழக்கும் போது ஃப்ரீயா ஒருத்தர் நம்பி கொடுக்கக்கூடாது. அவங்க கணக்கு சொல்லுவாங்க ஒழிஞ்சு அந்த டயத்துல உங்க காசு உங்களுக்கு மாட்டிக்கும்.
என்ன உங்களோட நெருங்கி பழகலாம்னு சொல்லிட்டு யாரும் உங்களோட விஷயத்தை தலையிடாம பார்த்துக்கங்க. முக்கியமான விஷயம், தொழில் ஸ்தானத்தில் உள்ளவங்களுக்கு ஜாக்கிரதையா இருக்கணும். உழைத்து லாபம், ஓரளவு லாபத்தை பெறுவீங்க. தொழில் துறையில் இருக்கிறவங்களுக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் இந்த வருடம் நல்லா நடக்கிறோம். தாய் தந்தையோட ஆரோக்கியம் நன்றா இருக்கு. தாய் தந்தையோருடைய ஆரோக்கியத்துல நீங்க தனி கவனம் செலுத்தணும். அப்பா அம்மா எப்படி இருக்காங்க, அவங்க ஊர்ல இருப்பாங்க, இவங்க இருப்பாங்க, அவங்க நல்லா தான் சார் இருக்காங்க, நான் தான் அப்படி இருக்கேன், அந்த மாதிரி எண்ணாதீங்க. நீங்க தான் நல்லா இருக்கீங்க. ஆனால் அவங்க மூலமா தான் பொதுவாகவே மன சஞ்சலம் வரும். புரியுங்களா? கஷ்டங்கள் வந்து சனி பகவான் தனக்கே கொடுக்க மாட்டார், அடுத்த மூலமா தான் கொடுப்பார். தன்னை தான் நம்மளுக்கு தெரியுமே, கஷ்ட சனியோட வேலையே மனசஞ்சலம் தான். மனசஞ்சலக்காரகன், அவமானக்காரகன் அது இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு செவ்வாயோட பார்வை நன்றாக இருக்கிறது. புதிதாக தொழில் தொடங்கலாம், பார்த்து தொடங்கணும். எல்லாத்தையும் பார்த்து நீங்க வந்துருங்க. ஒரே ஒரு திருப்பு வியாழக்கிழமை திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க. சனிக்கிழமை சனி பகவான் பேசினால் திருநள்ளாறு போயிட்டு வாங்க. ஆமாம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வந்து தாமசம் ஜாஸ்தியாகும். இப்போ எக்ஸாமுக்கு பணம் கட்டணும்னா ஆரம்பத்தில் முடிவு பண்ணுவீங்க, கடைசி நேரம் மட்டும் கட்டாமல் இழுத்துட்டே போகும். பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம், இப்படியே இருக்கும். பொதுவாகவே கணவன் மனைவி, அதாவது திருவோண நட்சத்திரத்தில் மகர ராசிக்காரங்களுக்கும் பொதுவாகவே மகர ராசி இருக்கவங்க கணவன் மனைவிட்ட சில சமயம் உண்மையை பேசுனா நல்லா இருக்கும். ஏன்னா உண்மையை பேசுனா பயமா இருக்குமோ, அவர் கோச்சிக்குவாரோ இவரு கோச்சிக்குவாரோ, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு பயந்து பயந்து வாழ்க்கையில இருந்தாங்க. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் உண்மையை பேசிட்டீங்கன்னா நீங்க மென்டலி ரிலீஸ் ஆயிருவீங்க. இதுதான் இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் தொழிலதிபருக்கும் சீரான வளர்ச்சி உண்டு. அதாவது பணம் கசக்கும், திடீர் திடீர் அதிர்ஷ்டம் வரும். திடீர் திடீர் அதிர்ஷ்டம் வரும். திடீர் அதிர்ஷ்டம் உங்க காசு தான். என்னைக்கோ வர வேண்டிய காசு வரும். இபிஎஃப் போட்டிருப்பீங்க, ஜிபிஎஃப் போட்டிருப்பீங்க, வர வேண்டிய காசு எதுவும் கொடுத்துருப்பீங்க, அது இன்னைக்கு சாங்ஷன் ஆகும்.